இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Ayodhya யில் ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டப்பட்டு பிராண பிரதிஷ்டை நடைபெற போகுது. குழந்தை ராமர் சிலையை தரிசிக்க கோடான கோடி மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. Ramayana த்துல ராமனும் சீதையும் பயணித்த பாதைகளை தேடி தேடி போய் அங்க இருக்கிற கோயில்களில் தரிசனம் செஞ்சு Ayodhya கோயில் பிராண பிரதிஷ்டையில பங்கேற்கிறாரு பிரதமர் Modi. ராமனும் சீதையும் பயணித்த பாதை இது. Ramayana த்தின்படி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலம் Ayodhya யில இருந்து வனவாசம் புறப்பட்ட ராமர், சீதை, லட்சுமணன் அங்கிருந்து பிரயாக்ராஜ் போறாங்க. அங்கதான் வால்மீகியை சந்திக்கிறாங்க. அவர்கிட்ட ஆசி பெற்று அங்கிருந்து தற்போதைய மத்திய பிரதேசத்தின் சித்திரக்கூடத்துக்கு போறாங்க. அண்ணன் ராமன் வனவாசம் போனதை கேள்விப்பட்ட பரதன் அங்க வந்து ராமன், சீதை, லட்சுமணரை சந்திக்கிறாரு. ராமனை மறுபடியும் Ayodhya க்கு வரும்படி கூப்பிடுறாரு. ராமன் மருகில சுமந்தபடி ஊர் திரும்புறாரு பரதன். அங்கிருந்து புறப்பட்டு இப்போ இருக்கிற சத்தீஸ்கர் மாநிலத்தின் தண்டக ஆரண்யத்திற்குள்ள ராமன், சீதை, லட்சுமணன் மூணு பேரும் நுழையிறாங்க. அங்கு பத்து ஆண்டுகள் வனவாச வாழ்க்கை வாழறாங்க. அங்கிருந்து புறப்பட்டு மகாராஷ்டிர மாநிலம் பஞ்சவடிக்கு போறாங்க. இங்க இருந்து தான் இலங்கையை ஆண்ட ராவணன் சீதையை கடத்திக்கிட்டு போறான். இதை பார்த்த பட்சிராஜன் ஜடாயு ராவணனை பின்தொடர்ந்தது. ராவணனை எதிர்த்து சண்டையிட்ட ஜடாயுவை ராவணன் தாக்க ஆந்திராவின் லேபாக்ஷி அப்படிங்கிற இடத்துல ஜடாயு உயிர் துறந்தது. சீதையை தேடி பயணிச்ச ராமன் கர்நாடகாவின் கிஷ்கிந்தா வனத்துக்குள்ள போறாரு. அங்கதான் அனுமனோட நட்பு கிடைச்சது. வாலிய வதம் செஞ்சு சுக்ரீவனோட உதவியோட வானர சேனையை தயார் செய்தாரு ராமர். அங்கிருந்து தமிழகத்தோட ராமேஸ்வரத்துக்கு வந்தடைந்த ராமன் வானர சேனை உதவியோட அரிச்சல் முனையில இருந்து இலங்கை வரைக்கும் கடல்ல பாலம் அமைச்சாரு. அதுக்கப்புறம் இலங்கைக்கு போன ராவணனை வதம் செஞ்சு சீதையை மீட்டாரு. ராவணனுடனான யுத்தத்துல ராமன் வெற்றி பெற்ற நாளே தசரா அல்லது விஜயதசமியா கொண்டாடப்படுது. அங்கிருந்து சீதையோட புறப்பட்ட ராமன் வர்ற வழியில ராமேஸ்வரத்துல சிவலிங்க வழிபாடு செஞ்சாரு. ராமர் வழிபட்ட இடமே இன்னைக்கு ராமேஸ்வரம் கோயிலா இருக்கு. இலங்கையில இருந்து புறப்பட்ட ராமன், சீதை, லட்சுமணன் சரியா இருபதாவது நாள் Ayodhya நகர வந்தடைகிறாங்க. வனவாசம் போன ராமன் மறுபடியும் Ayodhya க்குள்ள நுழைஞ்ச நாளே தீபாவளியா கொண்டாடப்படுது. அதனால தான் தசரா பண்டிகை முடிஞ்சு சரியா இருபதாவது நாள்ல தீபாவளி கொண்டாடப்படுது. ராவணனின் செயல்ல அதிருப்தி அடைந்த விபீஷணன் ராமன் கிட்ட சரணடைஞ்ச இடம் தனுஷ்கோடி. ராமன் மற்றும் அவரது மூதாதையர் வணங்கிய குலதெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இதனால தான் Ayodhya ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு முன்னாடி பதினோரு நாட்கள் விரதம் இருந்து Ramayana த்தோட தொடர்புடைய முக்கிய கோயில்கள்ல தரிசனம் செஞ்சு Ayodhya யில நடக்கிற விழாவில் பங்கேற்கிறாரு Modi.